Sirakadikka Aasai சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். மீண்டும் விஜயாவுக்கு சாக் கொடுத்த ரோஹிணியா, விஜயா மீது பழி போடும் பாட்டி. அங்கே வீடியோவை முழுமையாக காண்கலாம். சிறகடிக்க ஆசை சீரியல் தான் இன்றைய எபிசோடானது ரோஹிணியிடம் பொய் சொன்னதற்கான காரணத்தை கேட்கிறாராம். அப்போதுதான் ரோஹிணி, நான் மலேசியாவில் இருந்து வந்தது உண்மைதான். ஆனால் எனது அப்பா வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருந்தது. என் அம்மாவை அடிக்கடி அடிப்பாராம். ஒரு கட்டத்தில் அவருக்கும் எங்களுக்குமான உறவு முறிந்து போனதாம். இந்த வருத்தத்தில் தான் என் அம்மாவும் இறந்துவிட்டார். அதன் பின்னர் தான் நான் சிறு வயதிலேயே சென்னைக்கு வந்துவிட்டேன். இங்கு வித்யாவை மட்டும்தான் எனக்கு தெரியும். பின்னர் கஷ்டப்பட்டு படித்து பியூட்டிஷன் முடித்தேன் என சொல்கிறாராம். மேலும் நான் தனிமையாக உணர்ந்தபோது தான் மனோஜை சந்தித்தேன். அவரை ரொம்ப பிடித்து மனோஜை காதலித்து அவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த நேரத்தில் தான் ஆண்டி பணக்கார பெண்ணைத்தான் தேடி வருகிறார் என்று தெரிந்ததால் மலேசியாவில் தான் ஒரு பணக்கார பெண் என்று பொய் சொன்னேன் என கூறுகிறாராம். அப்போதுதான் விஜயா, அப்போ உனக்கு சொத்து எதுவும் இல்லையா என கேட்க இல்லை என ரோஹிணி கூறுகிறாராம். மேலும் விஜயாவிடம், நான் ஒன்று இல்லாமல் வந்தது உண்மைதான். ஆனால் நான் தான் மனோஜை ஒரு தொழிலதிபராக்கினேன், ஷோரூம் வைத்து கொடுத்தேன் என்று சொல்ல அது எங்க அப்பா காசு என முத்து கூறுகிறாராம். ஆனால் மனோஜ் அதற்கு முன்பு எந்த வேலையும் செய்யாமல் இருந்தாராம். எல்லோரிடமும் அவமானப்பட்டு கொண்டிருந்தாராம். அவரை ஒரு ஆளாக்கி நான் தான் ஒரு கூறுகிறேன் என்று கூறுகிறாராம். மட்டுமல்ல, மனோஜின் கடன்களை நான் தான் அடைத்தேன் என ரோஹிணி கூறுகிறாராம். அதற்கெல்லாம் உங்களுக்கு எப்படி பணம் வந்தது என்று ரவி கேட்க, நான் என் பார்லரை விட்டுவிட்டேன் என்று கூற அப்போது விஜயா மீண்டும் அதிர்ச்சி அடைகிறாராம். ஆனால் அண்ணாமலை அதிர்ச்சி அடையாமல், இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும், பார்லர் ரோஹிணி உடையது இல்லை என்றும் முத்து என்னிடம் சொன்னான், நான் இதை உன்னிடம் சொன்னால் நீ கோபப்பட்டு பிரச்சனை செய்துவிடுவாய் என்று மறைத்தேன் என்றும் அவர் கூறுகிறாராம். அதனைத் தொடர்ந்தான் பின்னர் அண்ணாமலை போனதெல்லாம் போகட்டும், இனிமே இந்த குடும்பத்திற்காக நீ நல்ல மருமகளாகவும் பொறுப்புள்ள மருமகளாகவும் இருக்க வேண்டும் என்றும் உன்னை பற்றி ரகசியம் இன்னும் ஏதாவது இருக்கிறதா என்று சொன்னதெல்லாம் உண்மையா என்று கேட்டபோதுதான் சத்தியமா உண்மை, இனிமேல் நான் இந்த குடும்பத்திற்காக உண்மையாக இருப்பேன் என்றும் ரோஹிணி கூறுகிறாராம். இதனைத் தொடர்ந்துதான் அப்போ நீயும் அப்போ ஒன்றும் இல்லாதவள் தான், ஏற்கனவே இங்கே ஒருத்தி இருக்கிறாள், நீயும் அதே மாதிரி தானே என்று விஜயா கூறுகிறாராம். இதனை அடுத்து பாட்டி ரோஹிணிக்கும் அறிவுரை கூறி இனிமேலாவது இந்த வீட்டில் உண்மையாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறாராம். இதனைத் தொடர்ந்தான் அடுத்த கதைக்களம் எவ்வாறு உருவா என்று மக்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்துகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.